கட்டி மட்டும் பயங்கரமா அடிக்கிறான் அந்த பையன். இங்க பெங்களூர் ஃப்ரெண்ட்ஸ் விளையாடுறாங்க சென்டர்.
வாய் உடஞ்சிருச்சா?
ஆ, என்ன அடி அடிக்கிறான் சென்டர்.
கண்டினியூவாக விளையாடுறாங்க.
ம் ம்
கவர் போட்டுக்கடா, கவர் மட்டும் போட்டுக்கோ. அந்த கவர் போட்டு
ம்.
இல்லாட்டி இது போட்டுக்கோ. அது போ அது போட்டுக்கிறியா? அது தண்ணி போனாலும் அப்படி வெளியே போய் விழுந்துருக்கோம். பார்த்து பாரு, கண்ணு குத்தி.
சரி.
Toss by seven seven
அதிர்ஷ்டம் யாருக்கு இதோ அவங்களுக்கு.
sir, நீங்க மேட்ச் எடுத்துக்க.
ஓ சண்முகனா சண்முகனா
ஏன் ah
Toss win by U S R Chettipalli Science School. Second semi West Zone Kovai Rathinam College Kovai.
டேய் ஒழுங்கா காட்டு.
நான் மேட்ச் முடிஞ்ச உடனே வந்துடுறேன்.
லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
Ready ரெடிங்க.
ஆ right right.
Match முடிஞ்சா வந்துடும்.
First semi-final Jeppiaar University Chennai Bengaluru Friends Karnataka.
ஒரு ஒரு மணி நேரம்.
முதல் Semi-final.
ம், சரிப்பா.
Only one point. அற்புதமான புள்ளியை தட்டி சென்றவர் J P R University. West Zone Kovai. Sir, team call வந்துருங்க சார். மேட்ச் முடிஞ்ச உடனே வந்துருங்க சார். ரத்தினம் காலேஜ் கோவை. அண்ணா மேட்ச் முடிஞ்ச உடனே உள்ள வந்துருங்க.
Two point.
Raider out. அற்புதமான புள்ளி. வீரருக்கு வாழ்த்துக்கள்.
இங்க பாரு டேய் நிதிஷ், எல்லாம் வா, பிடிக்கிறேன்.
ஒரு ஒன் ஹவர் மழையில இருந்தா
பிடிக்கிறேன்.
வேணாம் வேணாம், உட்கார் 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 உட்கார், பாரு பாரு.
ம் அவுட். டச்சு.
ஜேபிஆர் நல்லா டெவலப் ஆயிருக்காங்க. நல்லா மொக்கையாக விளாடுவாங்க பசங்க.
One point Jeppiaar University. மூன்று வெற்றி புள்ளிகளை எடுத்து விளையாடி கொண்டிருக்கிறது Jeppiaar University. Green star Chettipalli எண்ணிக்கை தொடங்க வேண்டும்.
நல்லா நல்லா ராதா.
சரியான கேம்,
அற்புதமான புள்ளி. Number jersey number six Karnataka மாநிலத்தின் தலை சிறந்த அணி.
சரியான டிஃபென்ஸ் உண்மையிலே.
ஒருத்தனே அடிக்கிறான்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நண்பா.
ஆ
ரைடர் அவுட்.
அருமையான டிஃபென்ஸ். மழைலாம் அழகாக பார்க்கலாம். இது வேற கொடையா வச்சுட்டு எரிச்சலாக இருக்குது.
கிரீன் ஸ்டார் செட்டிப்பள்ளி இரண்டு,
அதான் சொல்றேன்.
தூர்துரா
ஜேபிஆர் யூனிவர்சிட்டி மூன்று.
ஒன்று ஒன்று
உள்ள உள்ள போச்சுன்னா ஆங் ஆகிடும்.
ஒன்றுக்கு இரண்டு.
ஒருத்தனே மாறி மாறி அடிக்கிறான். அது வாங்கி கொடுத்தனே எப்படி
ஏய் மழை தூருது, வை வை. தண்ணி உள்ளே போச்சுன்னா சீன் ஆகிடும். அப்புறம் லேப்டாப் ஒன்றும் இல்லை, வச்சிருக்கல பின்னாடி இருக்கிறவங்க.
அற்புதமான புள்ளி பா.
எனக்கு பாதி தெரியுது, உனக்கு அது கூட தெரியாதுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு இந்த சைடு தெரியும்.
போட்டுக்கலாம், மாட்டி அவனுக்கு போட்டுக்கோ, சேர போட்டுக்கோ, சேர.
சொல்றேன் என்ன புரியல.
ஓ
டேய், நான் ஒழுங்கா உன்னை ஜெயிச்சிருக்கேன்.
நான் தூக்கி விடுறேன், தூக்கி விடுறேன், தூக்கி விடுறேன். ஒண்ணு இல்ல ஒண்ணுதான்.
ம்
The next next match Rathinam College Kovai,
West zone கோ
Kovai இல்லை கோவை போலீஸ்னு கூப்பிடுங்க.
West Zone Kovai.
கோவன்னு
இரண்டு புள்ளிகளை தட்டி சென்றது. வீரருக்கு வாழ்த்துக்கள். அற்புதமான வீரர்.
பேசுறேடா, பேசுறதுனா சொல்லலாம்.
ஆமாம்.
சரி ரைட்.
சென்னையா பெங்களூரா கர்நாடகா? ஐயா, all out one plus three point J P R University.
One plus two three point
சிறப்பான ஒரு ஆட்டம். முதல் அரையிறுதிப் போட்டி பரபரப்பான போட்டியில் மழை வர வர மாதிரி இருக்குது.
J P R University.
அதில் சென்னை அணியா பெங்களூர் சேர்ந்த கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த பெங்களூர் ஃப்ரெண்ட்ஸ் பரபரப்பான முதல் அரையிறுதிப் போட்டி நடைபெற்றிருக்கிறது. இதற்கடுத்து இரண்டாவது அரையிறுதி West Zone Kovai
பதினொன்றுக்கு ரெண்டு.
Rathinam college
The favor of J P R University.
Rathinam College West Zone.
Kovai.
இரு அணிகளும் அரு அருமையான டேக்கல், சிறப்பான ஒரு டிஃபென்ஸ்.
Green circle J P R University பன்னிரண்டு.
இரு அணிகளும் சிறந்த முறையில் தனது திறமையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றனர்.
Time out J P R University.
ஜேபிஆர் தான் விளையாடுறாங்களா?
நான் தார்பால் ரெடியா வச்சுக்கோங்க, மழை வந்தா க்ளோஸ் பண்ணுங்க.
பேசுறதுனா சொல்லு, ஆன் பண்ணி விடு.
ம்
West Zone Kovai, Rathinam College Kovai.
சாப்பாடு சாப்பிடலாம் மதியம் நானும் தான் சாப்பிடல, போய் சாப்பிடலாம்.
அண்ணா ரெடியா வந்துருங்க, மழை வந்துருச்சு. சட்டி கூட்டு போட்டு வந்துருங்க.
நான் கூட பேசணும் மைக் சும்மா பேசலாம் போனா இன்னொரு மைக் இருக்கானா
ஏடே வான விடு, ஏன்டா வான விட அவர்கிட்ட கேட்டு விட்றா. டீமை கூட்டுங்கிறா, டீமை கூட்டுங்கிறாரா?
கேட்டா கொஞ்ச நேரம் பேசலாம்.
சிறப்பான இரண்டு வெற்றி புள்ளிகள் சென்னை ஜேபிஆர் அணிக்கு. இதற்கடுத்து வெஸ்ட் ஜோன் கோவை அணியும் ரத்தினம் காலேஜ் கோவை அணியினரும் இரு அணிகள் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். காலதாமதம் செய்ய வேண்டாம். சிறந்த முறையில் ஒரு வெற்றி புள்ளி பெங்களூரு பிரெண்ட்ஸ் அணிக்கு. நண்பர்களே, காலதாமதம் செய்ய வேண்டாம். வெஸ்ட் ஜோன் கோவை அணியினரும் ரத்தினம் காலேஜ் கோவை அணியினரும் இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சென்னை அணியா பெங்களூரு அணியா? இரு அணிகளும் முதல் அரையிறுதியில் சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. பிரெண்ட்ஸ் அணி செஸ் நம்பர் சிக்ஸ் சிறந்த ஒரு விளையாட்டு வீரர். சிறப்பான ஒரு புள்ளி, இரண்டு வெற்றி புள்ளிகள் பெங்களூரு பிரெண்ட்ஸ் அணிக்கு. Chest number twelve first out. இதற்கு அடுத்து தலைவர் இரு அணி தலைவர் கவனத்திற்கு வெஸ்ட் ஜோன் போலீஸ் கோவை அணியினரும் ரத்தினம் காலேஜ் கோவை அணியினரும் தயார் நிலையில் இருக்கவும். காலதாமதம் செய்ய வேண்டாம். விழா குழுவினருக்கு ஒத்துழைப்பு தருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சிறப்பான ஒரு பிடி ஆட்ட இடைவேளையின் போது பதினைந்து வெற்றி புள்ளிகள் ஜேபிஆர் யூனிவர்சிட்டி சென்னை அணியினரும் ஐந்து வெற்றி புள்ளிகள் பெங்களூர் ஃப்ரெண்ட்ஸ் கர்நாடகா அணியினரும் எடுத்து பத்து புள்ளி முன்னிலையில் ஜேபிஆர் யூனிவர்சிட்டி.
சார் அப்படியே விளையாடுவோம் சார். ஆறுக்கு பதினைந்து.
பதினஞ்சு பெங்களூர் பெங்களூர்
ஜேபிஆர் ஜேபிஆர் யூனிவர்சிட்டி பதினைந்து, கிரீசா சிட்டி பள்ளி ஆறு. நான் விடுவேன் விடுவேன். Ready ready. West zone Kovai, Rathinam college Kovai. அண்ணா கூட்டிட்டு வந்துடுறேன். அண்ணா உள்ள வந்துடுறேன். மேட்ச் முடிஞ்சோடனே உள்ள வந்துடுறேன்.
Super tackle on. பிடிச்சா ரெண்டு புள்ளி ஜேபிஆர் யூனிவர்சிட்டிக்கு. வேணாம் வேணாம் தர தர உட்கார், பின்னாடி மறைக்கும். Bangalore
பதினைந்துக்கு எட்டு the favor of J P R University.
First semi-final. அருமையான டேக்கல்.
அற்புதமான வெற்றி புள்ளி zero seven one plus two three point.
Time out. Time out.
பன்னெண்டுக்கு பதினைந்து the favor of J P R University.
இருக்கே time ஆமத்துன்னு சொல்லிட்டு வாங்க மத்தியில டைம் இருக்கு, டைம் ஆஃப் பண்ணு.
West zone Kovai sir team கூட்டு வந்துருங்க sir.
Timing ரொம்ப டைம் ரொம்ப
West zone Kovai sir team கூட்டு வந்துருங்க சார். ரத்தினம் காலேஜ் கோவை அண்ணா வந்துருங்க, கோடிக்கு வந்துருங்க.
இங்க இருக்கு இங்க இருக்கு.
Ready ready ready.
ரெண்டு பதினஞ்சு.
வெல்ல போவது செட்டிப்பள்ளியா ஜேபிஆர் யூனிவர்சிட்டியா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
Three point.
இரண்டு வெற்றி புள்ளிகள், இரண்டு வெற்றி புள்ளிகள். அம்பையர் கொடுப்பாருன்னா நீங்க அற்புதமான வீரர். ஜெர்சி நம்பர் எட்டு.
ஆஹா,
One technical point goes to பதினான்குக்கு பதினேழு. Favour of Jeppiaar University. ஏய் சிரா சிரபா நண்பா, ஏய் நண்பா சிரபா நண்பா, பன்னெண்டு ரெண்டு பன்னிரண்டு சிரபா வா, நீயே கட்டுறா.
ஏ இவரா இந்த பையன் ஜென்மனா அதை கணக்கு போட ஏதோ மைண்ட் செட்
சிரபா சின்ன பதினான்குக்கு பதினேழு. The favour of Jeppiaar University.
பையனா அடிச்சு ரெண்டு கண்ணு விட்டாங்கன்னா ஜெயப்பேர் அடிச்சிருக்கான். பையனை அடிச்சிருக்கான் ரெண்டு ரைட் ஓடுனுங்க.
வந்துட்டானா
One point raider safe Jeppiaar University. பதினெட்டு.
அப்படியே பரவாயில்ல, இவ்வளோ செட் பண்ணு.
கடைசி நான்கு நிமிடம். இந்த ஆட்டம் கடைசி நான்கு நிமிடம்.
எட்டு எட்டு தான் கொடுக்குது.
மழை ஒரு ஊற்றி ஊற்றிச்சுன்னா மொத்தம் மேட்சே நின்று போயிடுது. அதுக்குள்ள மேட்சை முடிச்சுட்டா
Time out Jeppiaar
Time out.
Green star Chettipalli பதினான்கு, Jeppiaar University பதினெட்டு.
Time out.
ம்
Time out.
The favour of
எடுத்துன்னு போனானா
எப்படி?
Jeppiaar University.
ம் ஆமாம், இல்லை நல்லா ஆடுறாங்க இப்போ.
அது ஒரு கெத்து.
இவ்வளோ இவ்வளோ டீம் இல்லை இவங்ககிட்ட, இப்போ தான் நல்லா.
West Zone Kovai sir team கூட்டு வந்துருங்க சார். ரத்தின காலேஜ் கோவை அண்ணா வந்துருங்க, கோட்டுக்கு வந்துருங்க, கோட்டுக்கு வந்துருங்க. West zone Kovai sir team கூட்டு வந்துருங்க சார்.
கடைசி மூன்று நிமிடம். இந்த ஆட்டம் முடிய இன்று மூன்று மணித்துளிகளே உள்ளது. வெல்ல போவது கிரீன் ஸ்டார் செட்டிப்பள்ளியா இல்லது ஜேபிஆர் யூனிவர்சிட்டியா? பொறுத்திருந்து பார்ப்போம்.
அருமடா, நல்ல பிளாக்.
ஐ அற்புதம். ரைடர் அவுட். நம்ம தூக்கி விடணும்.
பேக்கப் வரலாம் போயிட்டு இருக்கோம்.
ரைட்.
வர கரெக்டான நேரத்தில் வந்து பேக்கப்.
பத்தொன்பதுக்கு பதினாலு இந்த ஃபேவர் ஆஃப் ஜேபிஆர் யூனிவர்சிட்டி. பத்தொன்பது ஜேபிஆர் யூனிவர்சிட்டி, கிரீன் ஸ்டார் செட்டிப்பள்ளி பதினைந்து பதினான்கு.
அவ்வளோ போதும், இதை நூக்கினா போதும்.
ரத்தினம் காலேஜ் கோவை. அண்ணா வந்துருண்ணா, கோடிக்கு வந்துருண்ணா. கோவை ரத்தினம் காலேஜ் கோவை. அண்ணா மேட்ச் முடிச்சாங்க. வெஸ்ட் கோவை சார் கூப்பிட்டாங்க சார்.
ரெடியாக இருந்துக்கிறான்டா.
லாஸ்ட் டூ மினிட்ஸ். இந்த ஆட்டம் முடிய இரண்டு மணி தொலைவில் உள்ளது.
ஸ்ட்ரகிள் பண்ணதும் வந்துக்கிறான். இல்லாட்டி சீனா.
Udaya Salem team captain, Cuddalore team captain. Third raid J P R university third raid.
Do or die.
Team captain வாங்கப்பா. Team captain team captain சாமி அற்புதமான புள்ளி. வீரருக்கு வாழ்த்துக்கள். அற்புதமான புள்ளி இருப்பா. Time out J P R university இருபத்தி ஒண்ணுக்கு பதினைந்து.
JPR win பண்ண, ஜேபிஆர் ஃபைனல் போயிட்டான்.
டபுள் எடுத்தா அந்த பையன் வெளியே வந்துடுவான்.
வெஸ்ட் ஜோன் கோவை. அண்ணா சார் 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 டீம் கூட்டம் sir. Two time up over J P R University. One point goes to last one minute. இந்த match over, win by J P R University. அற்புதமாக விளையாடிய கிரீன் ஸ்டார் செட்டிப்பள்ளி அணிக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்த.